இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம், அந்த காலத்தில் நாங்கெல்லாம் எனக்கு இருக்குதோ இல்லையோ ஆண்டவருடைய வேலைக்கு நம்ம முதலிடம் கொடுக்கணும், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு உண்டான காரியத்தை நாங்கள் கனம் பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு இருக்கிற கொஞ்சத்தை எடுத்து அந்த தேவனுடைய ஊழியத்துக்கு ஊழியத்துக்கு ஊழியத்துக்குன்னு சொல்லி வித் மணி, நம்மளோட உடல் உழைப்பும் சரி, கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக நம்ம செஞ்சிருக்கோம். That is called service mentality. ஆனால் இன்றைக்கு அந்த சர்வீஸ் மென்டாலிட்டி ஊழியத்தில் காணப்படலை. ஏசப்பா இந்த பூமியில வந்த போது என்ன பண்ணாரு? நான் வேலை வாங்க வரல, வேலை செய்கிறவனாய் வந்திருக்கேன், ஊழியம் செய்கிறவனாய் வந்திருக்கேன். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் ஏசப்பா என்ன பண்றாரு? சீஷருடைய கால்களை கழுவுறார். கழுவி அந்த சராசரங்களை படைத்த தேவாதி தேவன், அவர் கர்த்தாதி கர்த்தர், ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, தன் இடுப்புல துண்டை கட்டி தான் படைத்த மனுஷனுடைய காலை கழுவுறார். நம்ம சும்மா கால் கழுவுறதுனால இல்லை, that heart, மற்றவங்களுக்கு நான் உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு நான் உதவி செய்யணும். நம்ம செய்யும்போது நம்ம என்ன நினைச்சு செய்யணும்னா, ஆண்டவரே நீங்க ஜீவனை இந்த மனுஷனுக்குள்ள வச்சதுனால தான் அந்த மனுஷன் ஜீவ ஆத்மாவா இருக்கான். ஸோ அந்த ஜீவ ஆத்மா யாருடையது? தேவனாகிய கர்த்தருடையது. அதுக்கு அழிவே கிடையாது. இந்த மண்ணு தான் மண்ணுக்குள்ள போகும், இந்த சரீர மண்ணு மண்ணுக்குள்ள போகும். ஆனா அந்த ஜீவனை கொடுத்தவர் ஜீவாதிபதி, அதுக்கு அழிவு கிடையாது, மரணம் கிடையாது, ஜீ தேவனோடு இணைய போறது. இந்த இடத்துல பாருங்க, மொர்தெகாய் ஒரு தாழ்மையான மனுஷன், ஆமான் கொடூரனா நிக்கிறாப்புல. அந்த இடத்துல தேவனுடைய இன்டர்வென்ஷன் வர ஆரம்பிக்குது. கர்த்தர் ராஜாவுடைய கண்களை திறக்கிறார். காரியங்கள் எவ்விதமாக மாறுதுன்னு பாருங்க. வாசிங்கம்மா.
ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்தி கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கை ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து ராஜா கனம் பண்ணுகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான். அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் ராஜா அரண்மனையில் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான். அப்படியே ஆமான் வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் மொர்தெகாயை அலங்கரித்து அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறினான். பின்பு மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு திரும்பி வந்தான். ஆமானோவென்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேஷுக்கு தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்தபோது அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். அவர்கள் இப்படி பேசி கொண்டிருக்கும் போதே ராஜாவின் பிரதானிகள் வந்து எஸ்தர் செய்த விருந்துக்கு வர ஆமானை துரிதப்படுத்தினார்கள்.
கர்த்தருக்கு பிரியமான ஜனமே, இந்த வேதத்தை நம்ம வாசிக்கும் போதே நமக்குள்ள ஒரு தெய்வ அன்பு இன்னும் அதிகரிக்குது. எப்படின்னா, ஹாமான் அழிக்கணும்னு சொல்லி தூக்கு மேடையை உருவாக்குறாப்புல. இந்த யூதனாகிய மொர்தெகாய அழிக்கணும், அழித்து போடணும். ஏன்னா தன்னை வணங்காததுனால அவன் இருக்கக்கூடாது, அவனுக்கு அவமானமா நினைச்சான். ஆனா இந்த மனுஷன் மொர்தெகாய் ராஜாவுடைய கேட் வாசல்ல உட்கார்ந்திருக்கிற மனுஷனாக இருந்தான். அந்த மனுஷனுக்குள்ள மனசுல எந்த நேரமும், கர்த்தாவே எங்களுக்கு விடுதலை நீங்க தாங்கப்பா, அடிமைத்தனம் வேண்டாம் எனக்கு, இங்க அணி அடிமைகளாக நாங்கள் காணப்படுகிறோம், எங்களை விடுவிக்கிறவர் நீர்தான், எங்களை விடுவியும் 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 சொல்லிதான் அவருக்குள்ள இருக்கிற அந்த ஜீலே அந்த விடுவிக்க வேண்டிய கட்டாயமான ஒரு உணர்வுக்குள்ள காணப்படுகிறார். ராஜாவுடைய கட்டளை வருது. கர்த்தர் ஒரு மனுஷனை கனம் பண்ணணும்னா எவ்விதமாக கனம் பண்ணப்படுகிறான்? மொர்தெகாயை கூப்பிட்டு நீ சொன்னது என்னவோ வாஸ்தபடி என்னுடைய காரியங்கள் அனைத்தும் அந்த மொர்தெகாய்க்கு பட்டணத்தின் வாசல்ல உட்கார்ந்துருக்க பாருங்க. ராஜாக்கு தெரியுது மொர்தெகாய் எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னு சொல்லி. ஒரு மனுஷனுக்கு தெரியுமானால் நம்மை குறித்து நம் தேவாதி தேவனுக்கு எவ்வளவு தெரியும் நம்மளை பத்தி. அவர்கிட்ட மறைக்க முடியுமா? நிச்சயம் கிடையாது. தேவனுடைய கண்கள் பூமி எங்க சுத்திட்டு இருக்கு. ஒவ்வொரு உள்ளங்களையும் அவர் மனுஷனை மாத்திரம் பார்க்கல, மனுஷனா பார்க்கல, ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள், நோக்கங்கள், சிந்தனைகள் அனைத்தையும் அறிந்திருக்கிறவர் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. அந்த வாசல்ல உட்கார்ந்துருக்கான் பாருப்பா, அவனை கூப்பிட்டு அவனை கனம் பண்ணு, ஏன்னா என்னை காப்பாத்தினவன் அவன்தான். ஆமானுக்கு எத்தனை பெரிய ஏமாற்றம் ஆயிருக்கும் பாருங்க, அசிங்கப்பட்டிருப்பான். ச்சே, இந்த மனுஷனை தானே நான் அழிக்கணும்னு நினைச்சேன், அந்த மனுஷனை வச்சு நான் வந்து இவரை ராஜாவுடைய குதிரையில உட்கார வச்சு ராஜாவுடைய விலை உயர்ந்த பெஸ்ட் ரோபை போட்டு அவருடைய கிரீடத்தை போட்டு நான் ஒரு வேலைக்காரனாட்டு இந்த பட்டணத்தின் வாசல்ல இந்த வீதி வீதியா சுத்தணும்னு சொல்லிட்டார் ராஜா. எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம். உண்மையாவே அதை செய்த பிறகு ராஜா சொன்னாரு, ஒண்ணு கூட குறையக்கூடாது, சொன்னபடி அப்படியே மொர்தெகாய் நடக்கணும். செய்ய வச்ச பிறகுதான் அவனால் அவமானம் தாங்க முடியாம வீட்டுக்கு ஓடுறான். தன்னோட மனதில் இருக்க குமுறலை போய் தன் மனைவி கிட்டையும் தன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் எல்லா ரெண்டையும் போய் கொட்டுறாப்புல. தேவஜனமே, நாம் எந்தெந்த இடத்துலலாம் நம்ம அவமானப்பட்டோமோ, எந்தெந்த இடத்துலலாம் வெக்கத்தை அனுபவிச்சோமோ, அந்த இடத்துல கர்த்தர் நம்மளை உயர்த்த வல்லவர். ஏனென்றால் தேவன் வசனம் சொல்லுகிறது, நீ ஏற்ற காலத்திலே நீ உயர்த்தும்படிக்கு நீ அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி. எடுத்து வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம். இது பல தடவை இந்த வசனத்தை நான் வாசிச்சிருப்பேன். ஆனா இந்த நேரத்துல என் மனதில் அதுதான் ஆழமாய் காணப்படுகிறது. ஏற்ற காலத்துல கர்த்தர் நம்மளை உயர்த்தும்படிக்கு அவருடைய பர பலத்த கரத்துக்குள் நாம் அடங்கி காணப்படணும். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
ஸோ அவர் நம்மளை உயர்த்தும் போதுதான் அது உயர்வு.
இது நம்மளே மூவ் ஆகிறோம் பாருங்க, அது ஆசீர்வாதம் கிடையாது. ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் சொல்லுது, அவர் உயர்த்தி பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார செய்கிறவர் தேவன். அவர் உயர்த்துகிறார். அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நாம் அடங்கி இருக்கணும். அப்போ நம்ம அடங்கி இருக்கணும்னா எப்படி? நம்ம கண்டிப்பா அந்த யோசனை வரல. நான் அடங்கி இருக்கணும்னா என் சுச்சுவேஷன் எல்லாம் எப்படி இருக்கு? எனக்கு விரோதமாக தான் சீரிட்டு இருக்கு. அதை சீரும்போது நான் என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கணும். ஆண்டவரே நீங்க பார்த்துக்கோங்க, யுத்தம் கர்த்தருடையது, நம்மளுடைய வேலை அமர்ந்திருக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. கர்த்தாவே நீங்க பார்த்துக்கோங்க, நீங்க நடத்துங்க, எனக்காக யுத்தம் செய்யுங்க, எனக்காக நீங்க வழக்காடுங்க, என் பிரச்சனையெல்லாம் என்னால சால்வ் பண்ண முடியல ஏசப்பா நான் சொல்லும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க என்ன நடக்குது. அவர் ராஜா கிட்ட வாங்கின கட்டளையின்படியே செய்கிறார் மொர்தெகாய்க்கு. இந்த அவமானத்தோடு வீட்டுக்கு திரும்புறாரு. மனைவியாகிய ஜெர்சைஸ் கிட்ட சொல்றாரு, பிள்ளைகள் இடத்துல சொல்றாரு. அவர் பத்து பிள்ளைகள் ஆமானுக்கு, பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்றார். இந்த மொர்தெகாய்க்கு முன்பாக தான் தலையை விழ செய்தார் தேவன். ராஜாவுடைய இருதயத்துல அந்த சிந்தனையை போட்டு செயல்படுத்துறார் தேவன். நம்மளுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்துல இருக்கட்டும்.